ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பாயில்டு எக் மின்ட் கறி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் 3 முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன், தோல் உரித்து. அப்புறம் பச்சை மிளகா ஒரு 4 எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு புதினா எடுத்திருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இஞ்சும் பூண்டும் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பேன் ஒன்று வச்சு எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். இது கூடயே இஞ்சும் பூண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது கூட நான் வந்து புதினாவை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், புதினா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ பாருங்கன்னா, வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளியும் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகாவும் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், முட்டையும் ரெடியாக இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சர் ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், நம்ம இதை லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் ஒரு தவா ஒன்று வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து கடுகும் உடச்ச உளுந்தும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் பாருங்கள், கடுகும் உடச்ச உளுந்தும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டே வருது. இப்போ நான் வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கிட்டே வருது. இப்போ நான் இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம மசாலா போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நான் வந்து அரைச்சி வச்ச அந்த புதினா மிக்சரை நான் இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த புதினா அரைச்சதை நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டேன். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றி நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன் இதை. இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா கொதி வந்த அப்புறமா நம்ம வேக வச்ச முட்டையை மேலே கொஞ்சம் கத்தியால் கிழிச்சி விட்டு இதில் போடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், முட்டையை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நான் சிம்மில் வைக்க போகிறேன். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வைப்போம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா அதில் ஊறி இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் பெப்பரை மேலே தூவி விட்டுக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், நான் பெப்பரை தூவி விட்ருக்கேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு பெப்பர் காரம் ஊறுற வரைக்கும் வச்சு நம்ம அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், பாயில்டு எக் மின்ட்டு மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி பாயில்டு எக் மின்ட் மசாலா பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.